அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது யாகம் ஹோமம் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். பெரிய அளவில் நடக்கிறது யாகம். நிறையா இதில் வந்து செய்வாங்க, யாகங்கள் நடத்துவாங்க கோயிலில். வீட்டில் நம்ம சிம்பிளாக செய்வது ஹோமம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யாகங்கள் ஹோமம் பண்ண முடியாதவங்களுக்கு ஒரு சிறந்த வழி, மிகவும் எளிமையான வழி இருக்குது. இதில் வர்ற பலன்கள் அனைத்துமே அதில் கிடைக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா நாமங்கள் தான். கடவுளோட எந்த நாமத்தை வேணாலும் நாம் சொல்லலாம். குறிப்பாக எல்லா நாமங்களை விட சிறந்தது ராமநாமம். உங்களோட கோரிக்கை எதுவோ, வேண்டுதல் எதுவோ அதை கடவுள்கிட்ட வச்சுட்டு நீங்கள் ராமநாமத்தை சொல்ல ஆரம்பிங்க, கண்டிப்பாக நடக்கும். யாகம் ஹோமம் பண்ணுறதை விட அதிகமான பலன் உங்களுக்கு இதில் கிடைக்கும். உங்களோட கர்மாவும் நாமங்கள் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கூடவே தர்மங்கள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன தானம் வேணாலும் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக அன்னதானம் பண்ணிங்கன்னா கர்மங்கள் குறைய ஆரம்பிக்கும். அது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும். உடனே எந்த விஷயமும் நமக்கு தெரிய ஆரம்பிக்காது. நீங்கள் கேட்கலாம், யாகம் ஹோமம் பண்ணுறதை விட நாமங்களுக்கு பலன் அதிகமா அப்படின்ட்டு. யாகம் ஹோமம் பண்ணுறதுக்கு பலன் அதிகம்தான். செய்ய முடிஞ்சவங்க தான் அதை செய்ய முடியும். எல்லாராலையும் அது முடியாத ஒரு காரியம். முடியாதவங்களுக்கு தான் நாமங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அதற்கு பலன் உண்டா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, யாகம் பண்ணுனா கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு அப்படி ஹோமம் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா, ஆனால் உங்களால் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா, கோயிலில் உங்களால் முடிஞ்சதை ஹோமம் பண்ணும்போது நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க. கடவுளுக்கு வாங்கி கொடுக்கறது எல்லாமே அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். இன்னும் உங்களுக்கு நிறையா அருள் புரிவார். நம்ம சேனலில் அதிகமாக பேசப்படுவது என்னென்னா கர்மா. கர்மா பற்றி தான் பேசிகிட்டே இருக்கோம். ஏன்னா கர்மா செயல், அதனால தான் எல்லா பலன்களுமே நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்குது. ஆனால் அந்த குழந்தை வந்து முழுசாக பத்து மாதங்கள் அவங்க தாயோட கருவறையில் இல்லை. பிறந்த உடனே கடவுள்கிட்ட வந்து அந்த குழந்தை போயிடுது. நீங்கள் நினைக்கலாம், அந்த குழந்தை என்ன தவறு பண்ணுச்சு, எதற்காக பிறந்த உடனே இறைவனடி சேரணும்? ஆமாங்க, இருக்குது. அதோட பூர்வ ஜென்ம கர்மா. அந்த கர்மா கொஞ்சம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ நாட்கள் இவ்வளோ நேரம் அந்த தாயோட கருவறையில் இருக்கணும்னு கடவுள் விதிக்கப்பட்டு அனுப்பியிருக்கிறார். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட மறுஜென்மம் என்கிறதே வந்து கிடையாது. ஏன்னா பூர்வ ஜென்ம கர்மா இருந்ததுனால தான் அவ்வளோ கஷ்டமும் அந்த கருவறையில் பட்டு அந்த குழந்தை கடவுள்கிட்ட போயிருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த தாய் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி குழந்தைங்கள அந்த தாய் கருவறையில் வச்சு அவ்வளோ நாள் பாதுகாத்து வளர்த்துருக்குறாங்க. இதனோட தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். நன்றி.